வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சிறப்பான தாம்பத்திய வாழ்க்கை அது கொடுக்கக்கூடிய உடல் மன ஆரோக்கியம் அது இருக்கும்போது வயதுங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லை என்ன சொல்கிறாங்க. அதாவது இந்த காலகட்டங்களில் இந்த தாம்பத்திய புரிதல் இல்லைங்கிறதுனால தான் பல பேர் சிறு வயதிலே வயதான தோற்றத்தோடு இருக்கிறாங்கங்கிறது ஒரு கணிப்பு. சரி, இப்போ இந்த வாழ்க்கையில் தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சின்ன சின்ன ஆச்சரியங்களும் அதிர்ச்சிகளும் தாம்பத்திய வாழ்க்கையை கலகலப்பாகவும் ஆரோக்கியமானதாகவும் மாற்றும் ன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு சின்ன குறிப்பும் கொடுக்குறாங்க. அறுபது அல்லது அறுபத்தி சொச்சம் வயதில் இறந்துவிடும் மனிதர்களை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துங்க. விசாரித்து பார்த்தால் அவர்களில் பலர் மாத சம்பளம் வாங்கி அலுவலகங்களில் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆனவர்களாக இருப்பார்கள். அதே சமயம் எழுபது அல்லது எண்பது வயதுக்கு மேல் சுறுசுறுப்பாக இருக்கும் சிலரை பாருங்கள். அவர்களை பற்றி விசாரித்து பாருங்கள். அவர்கள் பெரும்பாலும் அரசியல்வாதிகளாகவோ சிந்தனையாளர்களாகவோ இருப்பார்கள். இப்படி சொன்னது வந்து ஒரு பெரிய நரம்பியல் நிபுணர். இதற்கு என்ன காரணம் என்ன அவரே சொல்கிறார். உட்கார்ந்த இடத்திலேயே டைப் அடிப்பது, கணக்கு சரிபார்ப்பது என்பது பேர் வருடக்கணக்கில் ஒரே மாதிரி ஒரே சூழலில் வேலை பார்க்கும் போது மூளை அழுத்து டல்லாகி விடுகிறது. சோர்வான அந்த மனநிலை ஆயுளை குறைத்து விடுகிறது. அதனால்தான் ரிட்டையர்ட் ஆனவுடன் இனி அவ்வளவுதான் என்று மனசும் உடம்பும் துவண்டு விடுகிறது. இதை நல்லா நேரடியாக பார்க்கலாம். ஒரு சென்சஸ் கூட சொல்கிறாங்க. பொதுவாக அரசு அலுவலகங்களில் ஓய்வு பெறுபவர்கள் இரண்டு வருடங்களில் மரணித்து விடுகிறார்கள். அதுக்கு காரணம் இதான். அதே சமயம் அரசியல்வாதிகள், சிந்தனையாளர்கள், புரட்சிகரமாக செயல்படுபவர்கள் எல்லாம் அடுத்து என்ன செய்வது என்று எந்த நேரமும் மூளையை போட்டு கசக்கி பிழிந்தபடி இருப்பார்கள். அடிக்கடி ஏதாவது ஒரு திடுக்கிடு காரியம் செய்து மற்றவர்களை திகைக்கவோ அதிர்ச்சி அடையவோ வைத்து கொண்டு இருப்பார்கள். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, எதிர்ச்சி எதிர்கட்சிக்காரன் சுமத்தி இருக்கும் குற்றச்சாட்டுக்கு எப்படி பதில் சொல்வது, பக்கத்து நாட்டவர் தரும் பிரச்சனை என்ன பதிலடி தருவது, உட்கட்சி பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது, பத்திரிகையாளர்களின் வாயை எப்படி அடைப்பது என்று தினசரி மண்டையை பிய்த்து கொண்டு யோசிப்பதால் அரசியல்வாதிகளின் மூளை எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கும். ஸோ வாழ்க்கையில் திகைப்பு, ஆச்சரியம், திடுக்கிடல் எல்லாம் தேவையாக இருக்கிறது என்று சொல்லி அந்த நரம்பியல் நிபுணர் சொல்கிறார். ஆயுளை நீட்டிக்கும் விஷயம் மட்டுமே இவை என்று நின்று விடுவதில்லை. வாழ்க்கையை சுவாரஸ்யப்படுத்தவும் தாம்பத்திய உறவில் வேடிக்கை, கலகலப்பு தக்க வைத்துக் கொள்வதற்கும் திகைப்பு, ஆச்சரியம், திடுக்கிடல் போன்ற விஷயங்கள் தேவையாக இருக்கிறது. அரசியல்வாதிகள் போல எதிர்மறையான திடுக்கிடலோ பெரிய ஆச்சரியமோ தர வேண்டும் என்று அவசியமில்லை.
சின்ன சின்னதாக இன்ப அதிர்ச்சிகள் அவ்வப்போது ஒருவருக்கொருவர் தந்து கொண்டிருந்தாலே போதும், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற சந்தோஷத்துடன் வாழ்க்கையை ரசிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். இன்ப அதிர்ச்சியை கூட திடீர் திடீர்னு ஒரு புடவை எடுத்து கொடுக்கறதுங்கிற மாதிரி ஆரம்பித்து சர்ப்ரைஸாக சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கணவனும் மனைவிக்கும் செய்து கொள்ளும் போது அந்த தாம்பத்திய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். சின்ன சின்ன ஆச்சரியங்கள், சின்ன சின்ன சந்தோஷங்கள், சின்ன சின்ன புரிதல்கள்ங்கிறது தான் இந்த இடத்துல சொல்லணும். அதாவது உங்களோட தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாகவும் நீடித்தும் இருப்பதற்கு, ஆரோக்கியம் மேம்படுவதற்கு சின்ன சின்ன இன்ப அதிர்ச்சிகள் ஒவ்வொருத்தவங்களும், அதாவது கணவனும் மனைவியும் கொடுத்து கொள்ளும்போது உங்களின் தாம்பத்திய வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும். வாழ்க வளமுடன்.